ரொம்ப நாளா கல்யாணமே நடக்க மாட்டுது அப்படின்னு கஷ்டப்படுறீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். சொந்தத்துல வரன் பேசி முடிக்கிறதுல ஆரம்பிச்சு தரகர்கள், திருமண தகவல் மையங்கள், ஆன்லைன் வலைதளங்கள் என பல வசதிகள் இருந்தாலும் இன்னும் என் பசங்களுக்கு கல்யாணம் கைகூடி வரலையே அப்படின்னு ஏங்கும் பெற்றோர்களும் இருக்கதானே செய்யறாங்க. வரன் தேடி தரும் தலங்கள்ல ஒன்னா செங்கல்பட்டு மாவட்டம் Thiruvidanthai ஸ்ரீ நித்திய கல்யாண பெருமாள் திருக்கோவில் இருந்துட்டு இருக்கு. ஒரு கல்யாணத்தை முடிக்கவே மனிதர்கள் படாத பாடுபட வேண்டியது இருக்குது. ஆனா இங்க குடிக்கொண்டிருக்கும் எம்பெருமானோ தினந்தோறும் ஒரு கல்யாணத்தை நடத்தி அதன் காரணமாகவே நித்திய கல்யாண பெருமாள் அப்படின்னு பேரும் எடுத்திருக்காரு. இப்படி நித்தமும் கல்யாணம் நடந்த தலம் அப்படின்றதுனால தேடி வருவோருக்கெல்லாம் வரன் தேடி தரும் தலமா இந்த கோவில் விளங்குது. உங்களுக்கு சீக்கிரமாவே திருமணம் நடக்கணும் அப்படின்னா இந்த கோவிலுக்கு போயிட்டு 2 மாலைகளும் ஒரு அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு அர்ச்சகரிடம் கொடுத்து பெயர், ராசி, நட்சத்திரம், கோத்திரம் சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. 2 மாலைகள்ல ஒரு மாலைய பெருமாளுக்கு சாத்திட்டு இன்னொரு மாலைய பரிகாரம் செய்யறவங்க கிட்ட நீங்க கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் தன் கழுத்துல அதை அணிஞ்சிட்டு கோவில 9 முறை நீங்க சுத்தி வரணும். பிறகு உங்களோட வீட்டுக்கு வந்த பிறகு பூஜை அறையில அந்த மாலையை வச்சு தொடர்ந்து எம்பெருமான மனதுல நினைத்து வேண்டிக் கொண்டா விரைவில் திருமணம் நடக்கும் அப்படின்றது ஐதீகமாகவும் இருந்துட்டு இருக்கு. இந்த கோவிலுக்கு எப்படி போகணும் அப்படின்னா சென்னையிலிருந்து மாமல்லபுரம் செல்லக்கூடிய ECR ரோட்ல தான் இந்த கோவில் இருக்கு. Thiruvidanthai என்ற பகுதியில இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஒருவேளை நீங்க பஸ்ல போறீங்க அப்படின்னா ECR ரோட்ல கோவளத்துக்கு அடுத்த ஸ்டாப்பிங் தான் இந்த Thiruvidanthai இருக்கு. திருமணம் ஆகாம இருக்கக்கூடிய உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.